Nee Naan Kaadhal சீரியலோட இறுதி வாரம். ஸோ இந்த வாரத்திற்கான ப்ரொமோ, இந்த ப்ரொமோவில் நம்ம அஞ்சலிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தரியும் முரளியும் பேசிக்கிறத அஞ்சலி கேட்டுட்டாங்க. அதுல வந்து சுந்தரி முரளி கிட்ட எப்படி அஞ்சலியோட குழந்தைய தீர்த்து கட்ட போற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி நான் ராகவ தீர்த்து கட்டிட்டேன் அப்படின்னு முரளி சுந்தரி கிட்ட சொல்றதையும் அஞ்சலி கேட்டுறாங்க. இப்போ வளைகாப்பு நிகழ்ச்சியும் ஆரம்பிக்குது. கரெக்டா நம்ம raghav என்ட்ரி கொடுக்குறாரு. raghav என்ட்ரி கொடுத்த பார்த்த உடனே முரளிக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அஞ்சலி அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது அஞ்சலிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முரளி வேற வழியே இல்ல, உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமா ஆமா அப்படி நான் தான் எல்லாம் பண்ணினேன் அப்படின்னு முரளியே சொல்றாப்ல. ப்ரொமோவை இதோட முடிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? போலீஸ் வந்து முரளியை அரெஸ்ட் பண்ற போவாங்க. ஆனா முரளி தப்பிச்சு ஓடிடுவாரு. ஸோ இந்த வாரத்தோட கடைசியில முரளி மாட்டுவாரு. இந்த மாதிரி தான் இந்த சீரியல் முடிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.